வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு கட்சியை ஆரம்பித்து இன்னைக்கு கொடி அறிமுகம் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கு சார் அந்த கொடியை பார்க்கும்போது? ஒரு அரசியல் கட்சியா எந்த மாதிரியான கொள்கை கோட்பாடோடு அவர் வராரு?
அதாவது நம்ம <clears throat> ஆரம்பத்தில் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அவர் கட்சியை ஆரம்பிக்கணுன்றப்போ ரெண்டு பெரிய நடிகர்கள், ச தமிழகத்துடைய ரெண்டு பெரிய நடிகர், ஒருத்தர் நான் வருவேன் வருவேன்னு கிட்டத்தட்ட நாங்கள் ரசிகராக இருந்த காலத்தில், சின்ன பையனாக இருந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பெரிய வெற்றிடம் இருக்குது, நான் வருவேன்னாரு. ரொம்ப வேகமாக சொல்லிக்கிட்டே இருந்தார். அதே வேகத்தோடையே அந்த கொரோனா காலகட்டத்தில் இல்லை அப்படின்ட்டார். அடுத்து இவர் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே ஒருத்தர் பட்டுன்னு ஆரம்பித்தார். எப்படி ஆரம்பித்தாருன்னு தெரியல, எதுவுமே இல்லை, அப்படியே போச்சு. அவர் முதல் மாநாடு நடத்தினார். அதில் பெரிதும் பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றும் பேசலை. அப்புறம் வந்தவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் தகவல் போட்டு பிரபலமானவங்களாம் கூப்பிட்டு வேட்பாளர் நிற்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சியிலேருந்து பலரும் திமுகவுக்கு போனாங்க. இப்போ இவர் வந்து திமுகவோட பெரிய இணக்கமாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கும் அவருக்குன்னு ஒரு இது இல்லை. அப்போ விஜய் வந்து அடுத்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நடிகர், முன்னணி நடிகர், கிட்டத்தட்ட தமிழகத்தில் வசூலில் முன்னணியில் இருக்கிறவர், பெரிய லட்சக்கணக்கான ரசிகர், இளம் ரசிகர்களை இருக்க வச்சுருக்காரு. இது இல்லாமல் வருங்காலத்தில் ஓட்டர்ஸாக மாறுகின்ற பருவத்தில் இருக்கிறவங்களும் ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஒரு பதினாறு ப பதினேழு வயசு இந்த மாதிரிலாம். அப்போ அவர் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு முடிவெடுத்தப்போ ஓரளவு ஒரு நிதானத்தை நம்ம பார்த்தோம். எடுத்தங்கவுத்தன்னு வராமல் நான் வந்து இந்த பீரியடில் வருவேன், இந்த படத்தோடு நிறுத்திக்குவேன், அதில் மட்டும் பின்வாங்குறாரு. இப்போ மறுபடியும் வினோத் படம் அப்படின்றாரு. அப்போ அந்த மாதிரி அறிவிச்சிட்டு அவருடைய
இல்லை, ரெண்டு படம் சொல்லியிருந்தார், ஒரு படம் முடிஞ்சிருச்சு, இப்போ அடுத்த படம் வினோத், அதோட தான் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஹெச் வினோத் படத்தோட முடிக்கிறேன்னு. இன்னொன்று வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு அணி, வழக்கறிஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, ஒவ்வொன்றும் கரெக்டாக பிரிக்கிறது, நிர்வாகிகள் போடுறது, எங்கேயுமே கொஞ்சம் கூட பிசிறு தட்டாத வகையில் கரெக்டாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு இராணுவ கட்டுப்பாடோட இது. இவங்களுடைய கட்டுப்பாடு எந்த அளவுக்குன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ர விஜய் ரசிகர்கள்னால் ஒரு டைமில் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏதாவது ஒரு இதுனால வந்து இதில் சமூக வலைதளங்களில் ரொம்ப இதுவாக நடந்துக்குவாங்கன்னு. இப்போ வந்து அதெல்லாம் குறைஞ்சிருக்குது. அதை அவங்க அந்த கட்டுப்பாடை வந்து நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்து ஒவ்வொரு கட்டமாக அவர் நகர்த்திட்டு வந்தார். ஃபஸ்ட்டு அவர் கட்சியுடைய ஆரம்பிக்க போகிறன்ற அறிவிப்புலேயே அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அந்த இது சொல்ல வந்தார். இன்றைக்கும் அந்த இதை சொல்லியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு கட்டமாக நகர்றாருன்னு வச்சிங்களேன். அப்பப்போ ட்விட்டரில் இதில் அவருடைய இது வருது. ஆனால் பெரிய அளவில் மக்களுக்கான பிரச்சனையாக வரலை. ஒருவேளை நான் அரசியல் கட்சி ஆரம்பித்து தான் வருவேன்ற முடிவில் இருக்கார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இராணுவ கட்டுப்பாடு மாதிரி கரெக்டாக எவ்வளோ பேரோ அவ்வளோ பேர் செலக்ட்டு அவங்க கொண்டு வந்து உட்கார வச்சது. பொதுமக்களை பெரிய அளவில் ரசிகர்களை கூட்டத்தை கூட்டி டிராஃபிக் ஜாம் பண்ணி ஒரு பெரிய இதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக சிம்பிளாக வந்து கொடியை கரெக்டாக அந்த டைம் பர்ஃபெக்ஷனாக வந்தார். உறுதிமொழி ஏற்பு, கொடி அறிமுகம், கொடி ஏற்றினார், ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு முடிச்சுட்டு போயிட்டார். இது வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி இது இருந்தால் பல இடங்களில் பொதுமக்களுக்கு தொல்லை இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு இது மாதிரி நடத்தி மக்களை கூட்டி நான் அதை காமிக்கிறேன் இதை காமிக்கிறேன் கூட்டத்தை காமிக்கிறேன்னு இல்லாமல் ஒரு சிம்பிளாக போயிருக்குது.
ஒருவேளை அந்த கூட்டம் இல்லாதவங்க தான் கூட்டத்தை காமிக்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இவருக்கு நிறைய கூட்டம் இருக்கிறதுனால அதை இங்கே காமிக்க வேணாம்.
ஆமாம், சொன்னால சொன்னால வந்துடுவாங்க. அதனால் அது ஒரு வகையில் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு பண்ணது ஒரு பாராட்டுத்தக்க அம்சம். ஏன்னா பொதுமக்கள் காலைல வேலைக்கு போகிற டைமு பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அது ஒரு நல்ல விஷயம். இப்போ அந்த கொடி விஷயத்துக்கு வருவோம். கொடிக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி ஏற்றார். அந்த உறுதிமொழியில் நான் பார்க்குற சில விஷயங்கள் என்னென்னா, இறையாண்மை, நாட்டு ஒற்றுமை, மதசார்பின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், சமூக நீதி.
சமூக நீதி, மொழிப்போர் தியாகிகள் பற்றி பேசுறாரு.
அதை தாண்டி இனத்தால், மொழியால், பிறப்பிடத்தால் பிரிவு இதை வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழன், தெலுங்கன், கன்னடன் அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சமூக நீதி, மற்ற விஷயங்கள் இது வந்து வழக்கமாக அரசியல் கட்சிகள் சொல்கிற டெம்ப்ளேட் வசனங்களாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரேடியாக நீங்கள் நிற்கலாம் முடியாது, ஓரளவுக்கு இதில் நின்னா நல்லா இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அது வந்து அவருடைய வருங்கால அரசியல் நிலைப்பாட்டில் தான் தெரிய வரும். ஆனாலும் அந்த வார்த்தைகளை போடுறதுன்றது வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து அந்த குறிப்பிட்ட வார்த்தையை தான் நான் பார்த்தேன், மற்றதெல்லாம் கூட பார்க்கல. ஒருவருடைய பிறப்பு இடம் வைத்து அவரை வந்து பி பிரிக்கிறதுன்றது
யாரை சொல்றாரு அப்போ அவரு?
கிட்டத்தட்ட இவங்களுக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கும் அது வந்து பொருந்தும். நீங்கள் தமிழ்னா தான்.
ஏன்னா நாம் தமிழரோட இணக்கமாக இருக்க மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு, அவங்களோட கூட்டணி போயிடுவாங்கலாம் சொல்றாங்க.
ஆமாம்,
அப்போ இவர் சொல்றதை பார்த்தா அதுக்கு சாத்தியம் இல்லையா?
பல இடங்களில் வந்து அது இப்போவே அவர் சொல்கிறது வந்து இடிக்குது. அது வேறங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒத்து வருமா? இல்லை கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுகவுக்குமே ஒத்து வராது அடிப்படை கொள்கைகளை பார்த்தீங்கன்னா. ஆனாலும் கூட்டணி தேர்தலில் இடஒதுக்கீடு, இடப்பங்கீடு அப்படின்ற முறையில் இது பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து இன்னும் இதாகும். ஒரு க ரெண்டு கட்சிகள் கூட்டணி வச்சுக்கிறதுனால பாஜக திமுக கூட்டணி வச்சுக்கலையா? இப்போ நெருங்கிட்டு வராங்க, சொல்ல முடியாது. அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் நீங்கள் அது கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பிரிச்சுக்குவாங்க.
கொள்கையை மட்டும் தெளிவுபடுத்துறாரு, நாங்க அந்த கட்சி மாதிரி கிடையாதுங்க.
கிடையாது, நாங்கள் இப்படி இருப்போம் அப்படின்னு ஒரு வருங்காலத்தில் ஒரு என்னுடைய கணிப்பு அவர் வந்து கரெக்டாக கொண்டு போனார், மக்கள் பிரச்சனைகளை தெளிவாக பேசுகிறாரு, உறுதியாக நிற்கிறாரு, அதாவது விமர்சனங்களை தாங்கி உறுதியாக நிற்கிறாரு, தெளிவான முடிவெடுக்கிறாரு, இப்படிலாம் கொண்டு போகிறாருன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ஒரு பெரிய பார்ட்டியாக இது இருக்கும், தவெக இருக்கும். அப்போது அவங்க வந்து இந்த மாதிரி கொள்கைகளை வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று, அவருக்கு வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து நான் வந்து ஒரு மதம் சார்ந்து நிற்பேன்னு சொல்ல முடியாது. அப்போது நீங்கள் மத சார்பின்மை இந்த மாதிரி விஷயங்களை தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணோன்னா சமூக நீதி, மத சார்பின்மை இந்த மாதிரி விஷயங்களை நிற்கணும். அதை தாண்டி இந்த இதை மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா வரி சேர்த்துருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அது சேர்க்கலை. அதனால் அந்த விஷயத்தை நான் ஒன்று பார்க்குறேன். ரெண்டாவது,
அந்த கட்சி கொடியை பற்றியும் பேசணும்னு நினைக்கிறேன் சார். அந்த கட்சி கொடியை பற்றி நிறைய டிஸ்கஷன் இப்போவே வருது. அது வந்து தமிழ் தேசியம் சார்ந்த கலர்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
கலர் போடணும்னு போட்டாங்க. அது அதாவது ஒரு நாலஞ்சு விதமான கலவையான விமர்சனங்கள் கட்சி கொடி சம்மந்தமாக வருது. ஒன்று, அந்த ரெண்டு யானை, அந்த அந்த வாகை மலர், அப்போ அந்த இதை வந்து வேறு மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க.
வாகை மலர்,
அதுவும் திமுக சைட்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, ஃபெவிகால் விளம்பரத்தை போட்டு கிண்டல் பண்ணுறதுன்னு. என்னை கேட்டால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் எதாவது கொள்கை சொல்கிறாரு, எதாவது மாறுபடுறாருன்னா அதை நீங்கள் விமர்சிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் விமர்சிக்க ஆரம்பித்தா எல்லா விஷயத்துக்கும் போய் நிற்கும், உருவ கேலி வரைக்கும் போய் நிற்கும். அப்போ இந்த மாதிரி விஷயத்த நான் இவங்க தலைவர்கள் கௌரவமாக நடந்து கொள்வதும், கீழே இருக்கிற ஆட்கள் வந்து இந்த மாதிரி செய்வதும், அப்போ அதுக்குன்னு ஒரு அமைச்சரோ ஒரு கட்சி நிர்வாகி பொறுப்பாக இருக்கிறாரு, அவர் அதை கண்டிக்க மாட்டார். கேட்டால் அது அப்படி கடந்து போய்கிட்டே இருக்கும். அது வந்து சமூக வலைதளத்துலலாம் பெருசாக வரும். இதெல்லாம் வந்து எந்த வகை பண்பாடு எதில் சேர்த்தின்னு தெரியல, எந்த தமிழர் பண்பாட்டில் வருதுன்னு தெரியல. அப்போ ஃபெவிகால் விளம்பரம் அந்த மாதிரி போட்டு ஒரு பக்கம் பண்ணுறாங்க. அப்புறம் வேறு நாட்டு கொடின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக கொடி கூட ஒரு நாட்டு கொடியோடு இருக்கும். நீங்கள் அந்த அதனால் எல்லா கொடியில் நீங்கள் எதை தான் பண்ண முடியும், எவ்வளோ தான் வேரியேஷன் காமிக்க முடியும், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிக்க முடியும். அதில் அவங்களுக்கு அது தோணி இருக்குது, மேலே ஒரு ரெட்டு, நடுவில் மஞ்சள், கீழே ரெட்டுன்னு. அது என்ன விளக்கம் மற்ற விஷயங்கள்லாம் பிற்பாடு அவர் சொல்லலாம். ரெண்டு யானை வாகை மலர்னு வரும்பொழுது அது ஏதோ அவங்க அவங்களுடைய விருப்பம் அதை அமைச்சிருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் திமுக கொடியில் அண்ணாவுடைய படத்தை வச்சு தாமரை முதல்ல வச்சார், அதுக்கப்புறம் அண்ணா படத்தை வச்சு வடிவமைச்சார். என்ன நீங்கள் அதில் என்ன இது பண்ண முடியும்? அதனால் அது அந்த அந்த கட்சியுடைய அந்த தலைவருடைய விருப்பம். அதில் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொன்றுத்துலேயும் இவங்க இப்படி இன்னொரு பக்கம் அந்த இது பிரபாகரனுடைய அந்த கொடி, நாம் தமிழர் கொடி, இந்த கொடி மூணுத்தையும் போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரவர்கள் விருப்பம், அவரவர்கள் இது சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும், அது எந்த வழியில் போகிறாங்கன்றது பொறுத்தானே தவிர இந்த கட்சி கொடி. இன்னொரு பிரச்சனை என்ன வந்திருக்கு,
அது நான் கேட்டுறேன் சார். அந்த யானை சிம்பிளை பயன்படுத்தும் போது அது பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட சிம்பிள், அது லீகலாக ப்ராப்ளம் வருன்ற மாதிரி சில பேர் பேசுகிறாங்களே, உண்மையா அது?
அது இப்போ கூட ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்குது. பிஎஸ்பி உடைய கட்சியே வந்து இதுக்கு ஆட்சேபிச்சிருக்காங்க. இது எடுக்கலைன்னா நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவோம், வழக்கு தொடருவோம் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு அந்த இது வந்து கரெக்டு தப்புன்றது தெரியல. ஏன்னா சின்னத்தை தான் பயன்படுத்த முடியாது. யானை சின்னம் அவங்களது, அவங்க சின்னத்தை அவங்க கட்சி கொடியில் வச்சுருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு யானை வச்சுருக்காங்க, ஒரு யானை வைக்கல, ரெண்டு யானை வாகை மலர். அப்போ அதுக்கும் இதுக்குமே சம்மந்தமே இல்லை.
அதுவும் அந்த பொசிஷனும் வித்தியாசமா இருக்கு.
ஆமாம், அதுக்கும் இதுக்குமே சம்மந்தமே இல்லை. இன்னொன்று, இவர்களுடைய சின்னம் என்னன்றது தேர்தல் ஆணையத்தில் இவங்க கேட்டு வாங்குறதோ இல்லாட்டி தேர்தல் ஆணையம் கொடுக்குற சின்னத்தை இவங்க பயன்படுத்துகிறதோ இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் இதை வந்து இவங்க சொல்கிறத பிஎஸ்பி சொல்கிறத ஏற்றுக்குவாங்க அப்படின்றது தெரில. இவங்களும் அந்த சட்ட ரீதியான விஷயங்களை பார்த்துருப்பாங்கல்ல.
ஆமா.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு யானை, இது ரெண்டு யானை, அந்த யானை பொசிஷனு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பார்த்து தான்.
ம். யானைன்னு சொன்னா அப்புறம் யாரும் யூஸ் பண்ண முடியாம போயிருமே, அது ஒருத்தருக்கு சொந்தம் கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம். ம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. அதனால் சட்டம் என்ன சொல்லுதுன்றது அது பிற்பாடு. இந்த மாதிரி வரும்பொழுது ஈர்க்கப்படுகிறார். ஒரு இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த பிரச்சனை கொடி இந்த காலையிலேருந்தே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணிலேருந்தே இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குலேருந்து எல்லாமே விஜயை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொன்று அந்த டிவிகேன்னு பேர் வச்சப்ப கூட தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு டிவிகேன்றதே அப்பதான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிஸ்கஷனா இல்லை, அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது.
தமிழக வெற்றி கழகம்னு அந்த இக்கு வரலன்னு கூட ஒரு இதெல்லாம் கிளப்புனாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த இக்கு இப்போ சேர்த்துக்கிட்டாங்க. tvk வந்து இவங்க அதையே வச்சுருக்காங்க. அதனால் அது எப்படி போகுதுன்னு தெரியல.
ஓகே.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்தா கட்சி நடத்த முடியாது.
கொடி அறிமுக பாடல்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டில் ஒரு ஃப்ரேமில் சென்டரில் விஜயோட உருவம் இருக்கு, இன்னொரு பக்கம் பேரறிஞர் அண்ணா, இன்னொரு பக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். என்ன சொல்ல வர்றாரு? அவரை கொஸ்டின் பண்ணக்கூடிய மெசேஜ் ஆகுது.
ரஜினி சொன்னதை சொல்ல வர்றாரு. ஒரு கேப் இருக்குது, ஒரு வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடத்தை நான் நிரப்புவேன். எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு வெற்றிடம் சொன்னார்ல, அதை இவர் சொல்கிறார். அப்போ அண்ணா வழியில், எம்ஜிஆர் வழியில், கிட்டத்தட்ட அண்ணா கலைத்துறை சார்ந்தவர், கலைத்துறை மூலியமாக தம்பிகளை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஆட்சி பிடிக்கிற அளவு கொண்டு வந்தார். எம்ஜிஆர் கலைத்துறையிலே வந்தார், மக்களுக்கு நல்லது பண்ணார். அந்த புகழை வச்சுக்கிட்டு திமுகவில் இருந்த அந்த அரசியல் செல்வாக்கு எதிராக வச்சு அதிமுக தொடங்கி அவர் ஆட்சியிலேருந்து மறைமுறை அவர் தான் முதலமைச்சர். அப்போ அந்த வழியில் நான் வருவேன்றது இதுவாக அது எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அந்த பாட்டில் வரும்பொழுதே ஒரு பக்கம் எம்ஜிஆர் சிலையும் ஒரு பக்கம் அண்ணா சிலையும் அது வந்து ஷேடோவில் அப்படியே இருக்கும். இவர் இது நடுவில் இவர் இருக்கிற மாதிரி அதை செட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி எம்ஜிஆர் அண்ணாவை பயன்படுத்த முடியாதுன்னு இவங்க யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களாம் பொது தலைவர் மாதிரி ஆகிட்டாங்க. அதனால் ஒருவேளை பயன்பட ஏற்கனவே அவர் காமராஜர் அம்பேத்கர், பெரியார் இதெல்லாம் சொல்லும் பொழுது அண்ணாவை சொல்லுன்ற மாதிரிலாம் இதெல்லாம் வந்தது.
பெரியார், ஆமா
அதனால் இவங்களாம் பொது தலைவர்கள் ஆகிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் வந்து எல்லா தலைவர்கள் படத்தையும் போட்டிருப்பாங்க. கார்ல் மார்க்ஸ், எங்கல்ஸ் எல்லாரும் படம் படத்தை கூட போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் இது வந்து ஒரு மெசேஜ், நான் வந்து எம்ஜிஆர் வழியில் அண்ணா வழியில் இது பண்ணுவேன்னு. அப்போ என்னென்னா இந்த இப்போ இருக்கிற ரெண்டு கட்சியை வீழ்த்துறன்ற மாதிரி
ஆமா, அவங்களுடைய தலைவர்கள் தானே, அதிமுகவின் நிறுவனர், இன்னொருத்தர் திமுகவின் நிறுவனர்.
நிறுவனர்
அவங்கள எடுத்துக்கிட்டு இவர் வராரு அப்படின்னா
அவங்கள எடுத்துக்கிட்டுன்னு என்ன அர்த்தம்னா, அவங்க வழியில் அவங்க எப்படி மக்களை கவர்ந்த நேரடி தலைவர்கள் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. நேரடி தலைவர்கள் அந்த மாதிரி நானும் வருவேன் அப்படின்னு. இவர்கள் ஆட்சி மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கும் பெண்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் ஒரு இதுனா எம்ஜிஆருக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. அண்ணாவுக்கும் அதே மாதிரி. அண்ணாவை வந்து திமுகவும் மறுக்காது, அதிமுகவும் மறுக்காது, மாற்றுக் கட்சியினரும் மறுக்க மாட்டாங்க. ஏன்னா குறைந்த வருடமே இருந்தார், த குடும்பத்துக்குன்னு எதுவும் சேர்த்துக்கல. அவர் வந்து ஒரு இதுவாக இருந்துட்டு இறந்து போயிட்டார். எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் இருந்தார். அவர் இறந்த பிறகு அவர் சொத்துக்கள் தான் வெளியில் இதாக இருக்குது. அதனால் எம்ஜிஆருக்கும் வந்து ஒரு அந்த ஒரு இது இருக்குது, பட்டி தொட்டி வரைக்கும். இன்றைக்கும் எம்ஜிஆர் இறந்து எண்பத்தி ஏழில் இறந்து எத்தனை வருஷம் ஆகுது. இன்றைக்கும் நீங்கள் அந்த நினைவு தினம்னா பொதுமக்கள் பொதுமக்கள் ஏழை மக்கள், அந்த தொழிலாளிகள் அவங்களாம் அவங்க சொந்த செலவில் படம் வச்சு மாலை போட்டு
அவர் ஒரு அதிமுக காரராக யாரும் பார்க்க மாட்டாங்க, எம்ஜிஆர் அவ்வளவுதான்.
அப்படிதான். நீங்கள் அது அது வந்து நீங்கள் எத்தனை பேர் மற்ற தலைவர்கள் இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப கம்மி. அதாவது அவன் சொந்த செலவில் அவனுடைய அன்றைக்கி வருமானம் அதில் ஒரு ஃபோட்டோ வாங்கி அதில் ப அலங்கரித்து வச்சுருப்பாங்க. நான் பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா, நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும்.
நான் இது வந்து எம்ஜிஆருக்கு மட்டுமே கிடைக்க ஒரு விஷயம்.
ஆமா,
அதனால் இவர் அந்த இதை பயன்படுத்துகிறாருன்னு அர்த்தம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதை பயன்படுத்துகிறாரு.
இப்போ இப்போ இந்த இடத்துல இருந்து இன்னொரு கேள்வி வரும். இப்போ கட்சி தொடங்க போறாரு இல்லை மாநாட்டுக்கு போக போறாரு அப்படின்னா எல்லாருமே பண்றது அந்த தலைவர்களோட நினைவிடத்துக்கு போய் வணங்க போவாங்க. இவர் எம்ஜிஆர் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டாரு, அண்ணாவும் எடுத்தாச்சு. அந்த இடங்களுக்கு போகும்போது அங்கதான் கலைஞர் நினைவிடமும் இருக்கு, ஜெயலலிதா நினைவிடமும் இருக்கு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ நீங்க ஒரு தலைவர்களை ஏத்துக்கிறீங்க அப்படின்னா அண்ணாவை ஏத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதே வழியில் வந்தவர் கலைஞர். அப்போ அவரை பத்தி இவருடைய புரிதல் என்ன, இவருடைய கருத்து என்ன? ஜெ எம்ஜிஆர் வழியில் வந்த ஜெயலலிதா அவங்களுடைய கொள்கைகள் இல்லை அவங்கள வந்து இவர் லீடரா ஏத்துப்பாரா இல்லை என்ன பண்ண போறாருன்றது இருக்குல்ல, அது எப்படி போகும்?
நான் அதனால தான் முன்னாடியே சொன்னேன், அண்ணாவும் எம்ஜிஆரும் ஒரு பொது தலைவர்களாகிட்டாங்க. கலைஞர் ஆகல. கலைஞரை இன்றைக்கும் திமுக மறைந்த திமுக தலைவராக தான் இன்றைக்கி பார்க்குறாங்க. அப்போது அண்ணாவும் எம்ஜிஆரை வந்து இவர் வந்து ஒரு ஐக்கான் மாதிரி காமிக்கிறதுக்காக பண்ணுறாரு. எல்லா தலைவரையும் காமிச்சா அப்புறம் இவர் தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதனால் அது அது ஒரு இது இருக்குது. இன்னொன்று சமாதிக்கு போகிறதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைக்காக கூட போகாமல் இருக்கலாம். அதனால் அதெல்லாம் ரொம்பலாம் போக மாட்டாங்க. இவருடைய ஃபேமு, அந்த ஃபேமோடு சேர்ந்து பழைய ரசிகர்கள் இப்போ திமுக ஆதரவாக இருப்பாங்க, அதிமுகவில் வெறுத்து போனவங்க இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. இவங்கள ஏதோ ஏதாவது ஒரு வகையில் சதறி இருக்கிறத கொஞ்சம் நம்ம சைடு இழுக்கலான்ற இதுதானே தவிர, நாளைக்கே ரஜினிகாந்தை சந்திக்கலாம். அப்போ ரஜினி ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக இது பண்ணலாம்.
கேப்டன் நினைவிடத்துக்கும் போவாருன்னு சொல்றாங்க.
கேப்டன் இப்போ விஜயகாந்த் போய் பார்த்தது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அவங்க வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சுவலாக அவர் போனது வேறு விஷயத்துக்கு.
ம்.
விஜயகாந்த் படத்தை அந்த இது படத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்காத தான் க- தயாரிப்பாளரையும் கூட கூட்டு போனார்.
ஆமாம்.
அங்கே பேசிட்டு வராரு. ஆனால் அவர் விஜய் படத்தை வணங்குறது, விஜயகாந்த் படத்தை வணங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா தோள் மேலே கை போடுறது பார்த்தா நீங்கள் அது ஒரு இணக்கமான இதுவாக போகும்.
அந்த ரெண்டு பசங்க மேலேயும் தோள் மேல கை போடு.
ஏன் சொல்ல முடியாது, வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக விஜய் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு அச்சாரமாகவும் இருக்கலாம். சிதறி கிடக்கிற அந்த தேமுதிக தொண்டர்கள் இந்த சைடு வரத்துக்கும் இருக்கலாம். நல்ல மூவ் இது. இந்த மூவ் வந்து நல்லா மூவ்னு சொல்லுவேன். அதே மாதிரி அந்த கொடி பாடலில் இன்னொரு ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு யானைகளை ரெண்டு பேர் ஆட்சி செலுத்திட்டு போகிற மாதிரி, போரில் அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ரெண்டு யானை வந்து ரெண்டு அந்த ரெண்டு யானையில் இருக்கிறவங்களையும் வீழ்த்துது. அந்த யானையில் யாரும் இல்லை, இது வெறும் யானை. அந்த யானையில் ரெண்டு பேர் இருக்காங்க, வீழ்த்துது. அதுக்கப்புறம் அது ஜெயப்பேரிகை கொட்டுது. அந்த பூ வந்து அந்த வாகை மலர் வந்து அப்படி இது மாதிரி காமிக்கிறாங்க.
வாகை மலர்.
அப்போ இவர் வீழ்த்துற அந்த ரெண்டு கட்சியும் நான் சேர்த்து ஒரு சேர தான் நான் எதிர்ப்பேன் அப்படின்றத சொல்லாமல் இந்த பாடலில் சொல்கிறாங்கன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ரெண்டு யானைன்றது ஒரு யானை மக்களாக இருக்கலாம், ஒரு யானை கட்சியாக இருக்கலாம். இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த கட்சிகளை வீழ்த்தி இது பண்ணுன்றது மாதிரி சொல்லலாம்.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து அவருடைய அப்பாவுக்கும் அவருக்குமான உறவை பற்றி நிறைய பேர் முன்னாடி விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு ஃபேமிலியிலேருந்து வேற யாருமே வரல, அப்பா அம்மாவை மட்டும் வர வச்சிருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு?
அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒதுக்கி வச்சுருந்தார். ஏன்னா அவர் பல தடவை அவர் கொடுக்குற பேட்டிகள் நீங்கள் வந்து எப்பவுமே பாருங்கள், இன்னை இந்த காலம் சமூக ஊடக காலம். நீங்கள் அவர் சும்மா ஒரு ஏதோ ஒன்று சொல்லிட்டாருன்னா கூட எஸ் ஏ சந்திரசேகர் அது விஜய் இதுக்கு சிக்கலாக வரும். அவர் அந்த மாதிரி சொல்லக்கூடியவர் தான். நீங்கள் காவலன் படத்துக்கு அப்புறம் ஜெயலலிதா ஆதரித்து அந்த பிரச்சனையில் ஆதரித்து அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும்போது எங்கள் ரசிகர்களால் தான் ஜெயிச்சாங்கன்ற மாதிரி உதவணும்.
அணில் மாதிரி உதவணும்னு சொன்னார்.
இன்னும் கொஞ்சம் வார்த்தை விட்டோம்னா அது அவங்களுக்கு கோபமாக போயிடுச்சு. கோபமாக போயிடுச்சோ இல்லை இவர் சாதாரணமாக சொன்னாரோ அதை போய் பெருசாக சொல்கிறதுக்கு ஆள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி வரும்பொழுது வார்த்தைகளை பார்த்து கவனமாக பாருன்றது இதெல்லாம் வந்து விஜய் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்காப்புல. பயன்படுத்துறது. bussy anandh பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு, எது கேட்டாலும் அவர்கிட்ட தான் கேட்கணுன்றாரு. அப்போ அந்த இது வந்து ஒரு ப்ளஸ்ஸும் சொல்லலாம், மைனஸும் சொல்லலாம். என்னென்னா என்னென்னா ப்ளஸ் என்னென்னா இந்த மாதிரி பேட்டி கொடுக்காம இருக்கிறது வந்து தேவையற்ற சர்ச்சைகளை குறைக்கும். மைனஸ் என்னென்னா விஜய்க்கு அப்புறம் யார், விஜய் சார்பில் ஓரளவு பேசக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் அப்படின்றதுக்கு வந்து வெற்றிடம் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையுமே அவர் கவனிக்கணும். இங்கே சந்திரசேகருக்கு வர்றேன். அவர் தொடர்ச்சியாக நீங்கள் சமீப காலமாக நீங்கள் அந்த யூடியூப்லாம் வந்தோன்னா அவர் பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். அதனால் அவர் வந்து இவர் கட்சியில் ஏதோ பொறுப்பு நடுவில் ஒரு அறிக்கை விட்டு ஒதுக்கி வச்சார். அதுக்கப்புறம் அப்பா அம்மா கூட இது இல்லை, ஒரு கட்சி தலைவர்னா இந்த விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா அவர் கட்டாயம் பொண்டாட்டி இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், மனைவி இருக்கணும், குழந்தை இருக்கணும். அவங்களோட தான் அவர் வரணும். அவர் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் அமெரிக்கா தேர்தலில் பார்ப்பாங்க. அதனால் அமெரிக்கா தேர்தலில் வேட்பாளரையே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர்னால் அப்படி ஓரளவுக்கு அந்த இது இருக்கணும். இப்போ இங்கே தாயை வணங்குவது, தாயை மதிப்பது, பெற்றோரை இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து விஜய்க்கு எதிராக வந்து கொண்டு போனாங்க வேறு மாதிரி. அவர் சொந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அவர் ஒதுக்கி இருந்தார், ஏதோ ஒரு பிரச்சனை. அதை வந்து பொது வெளியில் இவர் வர ஆரம்பிச்சோன்னா வேறு மாதிரி கொண்டு போனோம்னா அதுக்கப்புறம் இப்போ சேர்த்துட்டு இன்றைக்கி விழாவில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி இருக்க இருக்கும், முன்னாடி கொஞ்சம் நிர்வாகிகள் உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி சேரில் தான் இவர் விஜய் உட்காருவார். பக்கத்தில் ஒரு பெண் நிர்வாகி, இந்த சைடு நிர்வாகிகள் இருப்பாங்க. அப்பா அம்மா பின்னாடி தான் இருப்பாங்க. என்ன கேட்டால் அரசியல்வாதிகள்னால் நடிக்கணும். விஜய் வந்தோன்னே அம்மா காலில் விழுந்து அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மாவை கொண்டு வந்து அம்மா அப்பா உட்கார வச்சுட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தா இன்றைக்கி பேசு பொருளாக இருக்கும். பெற்றோரை மதித்த விஜய், ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் பெற்றோரை மறக்காதவர், எம்ஜிஆர் வழியில் அப்படி இப்படின்லாம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணல, ஒரு யதார்த்தமாக அப்படியே போயிட்டு வந்துட்டு பண்ணார். அதனால் எஸ் ஏ சந்திரசேகருக்கு இப்போவும் சொல்கிறேன், பெருசாக அந்த இதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த பாடல் ம் பாடல் வெளியான போது நான் ஒரு விஷயம் கவனித்தேன்.
கட்சியில் ரோல் இருக்காது.
bussy anandh திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தார். அவங்க அம்மாவை பார்த்தோன்னா அவங்க அம்மா அப்படின்னாங்க. அப்புறம் இவரும் அப்படின்னாரு. அப்புறம் எஸ்ஏசி கவனிக்கலன்னு அவங்க தட்டி bussy anandh சொல்கிறாரு பாருங்கன்னாரு. அப்புறம் அவர் திரும்பினா அவரும் பார்த்துட்டு அவரும் அப்படின்னாரு. அவங்க அம்மாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். இந்த அந்த பாடல் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துருந்தாங்க. அதனால் அது எஸ்ஏசி கலந்துக்கிட்டார், அவ்வளோதான். அதை தாண்டிலாம் பெருசாலாம் உள்ளே இறக்க மாட்டாங்க.
இதுக்கு மற்ற பார்ட்டிஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா இதுவரையும் வந்து அவர் கொடி அறிமுகப்படுத்தலை, அரசியலுக்குள்ளேயே வரல, ட்விட்டர் அரசியல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டாரு, மாநாடுக்கும் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாரு. இது மற்ற கட்சிகள் வந்து இவரை சைலண்டாக விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா, இல்லை இப்போ இருந்தே அந்த எதிர்ப்புன்றது தெரிய ஆரம்பிக்குமா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வடிவேல் படம் ஒன்று, சூர்யா டெல்லியில் இருப்பார். வடிவேலு அங்கே போவார், சகலை. அவர் வேண்டியதெல்லாம் தம்பி ராமையிட்ட சொல்லிட்டு இவர் அப்படி அப்படி திரும்பிட்டு அப்படி நிற்பார்.
ஜில்லுன்னு ஒரு காதல் சொல்கிறாங்க.
அண்ணனுக்கு தனியாக ரூம் வேணுமா அப்படி இப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி திமுக பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் பெருசாக வரணும்னா அமைச்சர் அமைச்சரவை மாற்றம் அதுன்ற விஷயத்த டக்குன்னு அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போதே சதற விட்டோன்னே எல்லாரும் கட் பண்ணி அதுக்கு போயிட்டாங்க, பிரேக்கிங் அது இதுன்னு, யார் அமைச்சர் யாரை நீக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் திமுகவில் இருக்கிற ஐடிவிங்களை முக்கியமான ஆட்கள்னு பார்க்குறவங்க போட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது என்னென்னா, நாங்கள் எதுவும் இல்லைங்க, நாங்கள் தலைமை எதுவும் இது பண்ணல, ரியாக்ஷன் பண்ணலன்னு. ஆனால் கீழே வந்து இந்த இதையும் தடுக்கணும்ல, அப்போ அந்த மாதிரி பண்ணுறாங்க. இன்னும் அவர் ஆரம்பிக்கவே இல்லை, விஜய் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கல, எதுவுமே பண்ணல. அதுவே நம்முடைய விமர்சனமும் கூட. நீங்கள் அதாவது இப்போ எப்படி நான் சொன்னேன், அம்மா அப்பா விஷயத்தில் காலில் உழுந்து அப்படின்னு நம்ம பண்ணியிருக்கலாம். யதார்த்தமாக இருக்கிறாரு அவர். ஒரு இடத்துல அவங்க அம்மா கூப்பிட்றது கூட கவனிக்காமல் நடந்து போவார். தாயை மதிக்காதவர்னு போட்டாங்க. கவனிச்சிருந்தா அம்மா அப்படி இழுக்கும்போது திரும்பி பார்த்து பேச மாட்டாரா? அப்போ அவர் ஏதோ கவனிக்காமல் தான் நடந்திருக்காரு. அதை ஒரு பெருசாக போட்டு பண்ணுறாங்க. அப்போது அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக யதார்த்தமாக நீங்கள் அன்னைக்கு தான் வருவேன், ரெண்டாவது ஹெச் வினோத் படம் முடித்து ரிலீஸ் ஆன பிறகு தான் நான் கருத்து சொல்ல ஆரம்பிப்பேன்னா அதுக்குள்ளேயும் உலகம் எங்கேயோ போயிடும். அப்போ நீங்கள் இறங்கி அடிக்கிற வேலையை பண்ணணும். அப்படி இறங்கி அடிக்கும் பொழுது எதிர் விமர்சனங்கள் வரும், வரணும். இப்போ திமுக ஆட்சியை பற்றி சொன்னால் அவங்க பதில் சொல்லுவாங்க. அது பதில் சொல்கிறது விமர்சனமாக இருக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் வரதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்கிறதுக்கு முன்னாடி அடிக்க ஆரம்பிக்கின்றது இது. இப்போ நான் சொன்னேன்ல எம்ஜிஆர் அண்ணா யூஸ் பண்ணுறது, நீங்கள் அடுத்து ஏடிஎம்கே ரியாக்ட் பண்ணலாம். ஒரு வேளை பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதே பாசிட்டிவாகவும் பண்ணலாம். த தமிழக அரசியலில் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தவிர்த்து இவங்க யார், ஜெயலலிதா படத்தை பா பாமக யூஸ் பண்ணதுக்கு சொன்னாங்க தெரியுமா? அம்மாவை வந்து இப்போ இது பண்ணாமல் ஒதுக்கி நீ அரசியல் பண்ண முடியாது, ஏற்றுக்கிறாங்க இவங்க பாஜகவில் இது பண்ண அப்படியும் நீங்கள் சொல்லலாம்.
பொது தலைவர் ஆயிட்டாங்க. ஆமா.
அதெல்லாம் கலைஞர் பாணி. அதாவது பயன்படுத்துகிறீங்க, எங்களை ஒதுக்கி நீங்கள் பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் அவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி எம்ஜிஆரை ஒதுக்கி நீங்கள் பண்ண முடியாது, அண்ணாவை ஒதுக்கிட்டு பண்ண முடியாது, அதை வந்து நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ற, நாங்கள் அந்தளவுக்கு செஞ்சுருக்காரு எம்ஜிஆர், ஏன் கலைஞரை பயன்படுத்தலை நாங்கள் கூட அடிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இது அரசியல், இதை விட்டுட்டு எம்ஜிஆர் எப்படி பயன்படுத்தலாம், அண்ணாவை எப்படி பயன்படுத்தலாம், யார் அவங்க பொது தலைவர்களாக மாறிட்டாங்க, அவங்க நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இவங்க சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி விமர்சனங்களும் வரதான் செய்யும். ரெண்டு கட்சியும் பெருசாக இதுக்கெல்லாம் உடனே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, பொறுத்து தான் பார்ப்பாங்க. ரியாக்ட் பண்ணால் இப்போ அவங்களுக்கு நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயம்னு வரும்போது யங்ஸ்டர்ஸ் ஓட்டு மற்ற இதெல்லாம் பார்ப்பாங்க. அதனால் ரியாக்ட் பண்ணுறது கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும்.
இன்னைக்கு பெருசா பேசுவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அவர் எதுவுமே இங்க பேசாம மாநாட்டுல தான் பேச போறன்றதையும் சொல்லிட்டாரு. ஏன் இன்னைக்கு பேசுறத அவர் அவாய்ட் பண்றாரா?
மாநாடுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணலாம்ல. இன்றைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும், அது ஒரு இது. இன்னொன்று அவர் ஒரு இது, நான் என் என் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகளே, ரத்தத்தின் ரத்தங்களேன்னு எம்ஜிஆர் சொல்லுவார். அப்போல்லாம் கைத்தட்டு பயங்கரமாக வரும். உயிரின் மேலான உடன்பிறப்புகளேன்னு கலைஞர் சொல்லும் போது வரும். அந்த மாதிரி என் நெஞ்சில் குடியிருக்குமா அது சொல்கிறார்ல, என் குடியிருக்கும் தோழர்களே அப்படின்ற வார்த்தையை அவர் எல்லா இதுலேயும் இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே.
ப்ளஸ்ஸு நான் அந்த கொடிக்கான அந்த இந்த இந்த இதுக்கான ஒரு வரலாறு ஒன்று இருக்குது, இந்த பா இதெல்லாம் அதெல்லாம் நான் அங்கே சொல்கிறேன்னு ஒரு எதிர்பார்ப்பையும் உருவாக்கி வச்சுருக்காரு. கொள்கை மற்ற விஷயங்கள் நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அது கரெக்டு தான். ஒரு மாநாடுனா அது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கணும். ரொம்ப பெருசாக இல்லாமல் கரெக்டாக சக்குன்னு அப்படி ஒரு இது மாதிரி நிகழ்ச்சியை முடிச்சிருக்காரு. நல்ல விஷயந்தான் சொல்லலாம். ஒரேடியாகவும் பாராட்டிட முடியாது, ஒரேடியாகவும் விமர்சனம் பண்ணுறதுக்கும் ரொம்ப இது இல்லை. அவருக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. அரசியல் கட்சிகளுக்கான தேவை இருக்குதோ இல்லையோ, இவர் வர்றதுக்கு யாரும் தடுக்கவும் சொல்ல முடியாது. வர்றாரு. இவருடைய அரசியல் எப்படி இருக்கிறது, மற்ற அரசியல்லேருந்து எப்படி வேறுபட்டு இவர் பண்ணுறாரு, ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறாங்க, அப்போது நான் இவர் என்ன பண்ண போகிறாரு, இல்லை இதே வழியில் போக போகிறாரா அப்படின்றத பார்த்து தான் யாருமே விமர்சனம் வைக்க முடியும். இப்போதைக்கு இவ்வளோ தான் நம்ம அதில் சொல்ல முடியும்.